மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். Deivathirukalyanam பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் அற்புதமான அடியவரின் திருமணத்திலும் நாம் நம்மை லயித்திருக்கின்றோம். நம்முடைய தர்மத்தில் தான் இறைவன் வேறல்ல, அடியவர் வேறல்ல. அடியவருக்கும் அடியவனாக இருப்பதே இறைவனுக்கு மிகுந்த ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்றத நம்ம நம்பிக்கொண்டிருக்கட்டும். சைவமாகட்டும் வைணவத்திலும் கூட அடியேன் அப்படின்றத அவங்க ரொம்ப பெருமையா சொல்வார்கள். இப்படி இறைவனுக்கு தொண்டு செய்பவர்களை வணங்கினாலே இறைவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நல்லதொரு நம்பிக்கையில் பயணித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஞானசம்பந்தர் பெருமான் மயிலைக்கு எழுந்தருளியுள்ளார் அப்படின்ற அந்த அருளிச் செயலை நாம் கேட்க இருக்கின்றோம். சிவனேச செட்டியார் ஞானசம்பந்தர் வருகைக்காக அற்புதமாக வழி நெடுக அலங்காரங்களை செய்துவிட்டார். அப்படி அலங்காரங்களை செய்து அவர் இந்த மயிலைக்கு வந்தவுடனே அந்த சிவனேச செட்டியார் ஓடோடி வந்து sambandar பெருமானை தரிசிக்கின்றார். அவர் முகத்தில் இருக்கும் தீராத கவலையை கண்டறிய sambandar கேட்டவுடனே அவரிடம் இருக்கும் ஒரு பானை, ஹஸ்தியும் எலும்பும் கொண்ட பானை, அது அவருடைய மகள் 7 வயதில் அரவம் தீண்டி இறந்த மகள், அவளுடைய ஹஸ்தியும் எலும்பும் இருந்த பானையை பற்றி அவர் சொல்றார். சொன்ன உடனே ரொம்ப மனசு வருத்தப்பட்டு வாங்க கோயிலுக்கு முன்னாடி போகலாம். இந்த இடத்துல தான் இன்னும் ஒரு விஷயம், அற்புதமான விஷயம், அவர்கள் யாவருமே எங்களால் முடியும், நான் செய்கின்றேன் அப்படின்ற அகந்தை இருக்காது. இறைவனுடைய அருளால் இது நிகழும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் அவர்கள் பயணிக்கிறார்கள். அப்படியாக அந்த அன்று இருந்த திருக்கோயிலுக்கு முன்பாக அவர்கள் அந்த பானையை வைக்க இவர் அற்புத பதிகம் பாடுகின்றார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நமக்கு ரொம்ப பிடித்தவர்களுக்கு தீராத வியாதி, அவர்கள் இறைவன் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். எந்த ஒரு மருத்துவரும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் இறைவனுக்கு இடம் விட்டு விடுங்கள்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நாங்கள் பார்த்துட்டோம் எல்லா மருத்துவமும், எனி டைம் அவருக்கு வந்து இனிமே பிழைக்கவே வாய்ப்பில்லைன்னு அப்படி ஒரு மருத்துவரே சொல்லிட்டாங்கன்னா 80% மருத்துவர் சொல்கிறதா நடக்கும். ஆனால் 20% எவ்வளவு நம்ம அற்புதமான விஷயங்களை கேட்டிருப்போம், அவ்வளவுதான் அந்த குழந்தைன்னு நினச்சோம், இல்லை அந்த பெரியவர் அவ்வளவுதான் நினச்சோம், ஆனால் ஒரு அதிசயம் நடந்தது பாருங்க அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு பேராவது நம்ம சொல்ல கேட்டிருப்போம் இல்லையா? அப்போ அதிசயங்களும் அருளி செயல்களும் எங்கெங்கோ அடிக்கடி நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படியாக அவர்கள் அந்த பானையை வைத்து அவர் அந்த மாதிரி சமயத்துல இந்த பதிகத்தை பாடினால் மிகவும் சிறப்பு. மட்டிட்ட புன்னயம் காணல் மடல் மயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவை. இதுல பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆன்மாவுக்கு மறுபடியும் வாழத் தூண்டும் ஆசையை கொடுக்கிறார்.
என்ன பூம்பாவை, உனக்கு தான் இங்க சிவனடியவர்கள்லாம் வராங்க, வந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? ஓடி ஓடி அவர்களுக்கு அன்னம், அதாவது உணவு கொடுப்பாயே. அதாவது இந்த சைவம் அப்படின்ற மார்க்கத்திற்கே பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா உணவு அளிப்பது. ஒருத்தருடைய மனம் குளிர்வதற்கு வயிறும் குளிர வேண்டும். அதனால அந்த பசி என்பது இருக்கக்கூடாது. அதுதானே நம்முடைய ராமலிங்க அடியார் அவருடைய கொள்கையும் பார்த்தீங்கன்னா, எதிரியாக இருந்தாலும் சாப்பாடு வேணும்னா கொடுத்துருப்பா. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பல திருடர்கள் உருவாகி இருக்கலாம். அந்த திருடர்கள் எல்லாமே சின்ன வயசுல இருந்து திருடனானோன்னா ஆயிருப்பான் இல்லையே, ஏதாவது ஒரு சமயத்துல அவனுடைய தீராத பசியால தானே 10ல 5 பேராவது திருடனாயிருப்பான். அப்ப அந்த பசி என்ற ஒரு மனிதனுக்கு அந்த உணர்வு உச்ச கட்டத்தை தொடவில்லை என்றால் அன்று அவன் திருடி இருக்க மாட்டான் இல்லையா? ஒரு தடவை திருடி இருப்பான், வருத்தப்பட்டு ரெண்டாவது தடவை திருடி இருப்பான் குற்ற உணர்வோடு, மூன்றாம் முறை அது பழக்க வழக்கமாகி இருக்கும். அப்படி ஒவ்வொரு திருடர்கள் உருவாக்குவதற்கும் காரணம், முதல் காரணம் பசி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அடியவர்களுக்கு உணவு கொடுப்பதை வந்து அந்த பூம்பாவை வந்து அப்படி பண்ணுவாளாம். தந்தை பணக்காரர் சிவநேச செட்டியார், அவருடைய அந்த குழந்தை அப்படி கொடுப்பாளாம். அதனால sambandar கேட்கிறார், என்ன நீ பாட்டுக்கு போயிட்டு, அடியவர்கள் நாங்கெல்லாம் வந்திருக்கோம், யாரும்மா சாப்பாடு போடுவா, வந்து சாப்பாடு போடு அப்படின்றாராம். அப்ப அந்த ஆன்மாவுக்கும் அந்த சாம்பலுக்கும் அந்த உயிரற்ற எலும்புகளுக்கும் பாருங்க, ஆஹா வந்திருக்கிற அடியவர்களுக்கு சாப்பாடு போனோமே, இறப்பு அப்படின்ற ஒரு நிலையில் நான் இருக்கின்றேனே, வரும் அடியவர்களுக்கு நான் அன்னமிட வேண்டும், அன்னவிட வேண்டும் அப்படின்ற அந்த ஆன்மாவுக்கே உயிர்ப்பித்து வரும் அளவு ஆர்வத்தை தூண்டும் அளவு ஒரு பாடல் அவர் பாடுறார். அவருடைய பாடல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒவ்வொரு மாதமும் இன்றளவும் மயிலையில் நடக்கும் ஒவ்வொரு விழாக்களை பற்றியும் ரொம்ப அழகா குறிப்பு சொல்றார். அதாவது மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீசரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவை. அதாவது இங்க பாப்பார் பங்குனி மாசம் கபாலீஸ்வரர் பெருமானுக்கு வந்து அற்புதமா 10 நாட்கள் உற்சவம். மலிவிழா வீதி, மலினா என்னங்க, ரொம்ப மலிஞ்சு இருக்கிறது. அப்படி விழாக்கள் அவ்வளவு இருக்கும் மயிலையில. அப்படிப்பட்ட மலிவிழா வீதி மட நல்லார் மாமயிலை, ரொம்ப அழகா பெண்கள் இருப்பாங்களே, ஏன் பத்தியா அவங்களுக்கு நடுவுல நீ இருக்கணும் இல்லையா, நீ இல்லாம போயிட்டியே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் மயிலையில் நடக்கும் விழாக்களையும் அடியவர்களுக்கு அவள் செய்த தொண்டினையும் நினைவுபடுத்தி படுத்தி அவளுடைய ஆன்மாவுக்கு உயிர்ப்பித்து வரும் அளவிற்கு அவர் ஒரு அற்புதமான பதிகம் பாடுகின்றார். பொதுவா பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து ஊரில் அல்லது கோயில்களில் நடக்கும் குடமுழுக்கு விழா அப்படின்றத பத்தி சொல்லுவாங்க. அதுவும் கும்பாபிஷேகம் பார்க்கறது அவ்வளவு விசேஷம்னுவாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த பாடல்ல வரும். ஒவ்வொரு விழாவையும் பார்க்காமல் சென்று விட்டாயே பூம்பாவாய், பார்க்காமல் சென்று விட்டாயே பூம்பாவாய்ன்னு பாடிக்கொண்டே வருகிறார் இல்லையா நம்ம sambandar பெருமான். அப்பொழுது பெருஞ்சாந்தி காணாமல் போயாயிற்றே. பெருஞ்சாந்தி அப்படின்னா கும்பாபிஷேகமா, அது நடக்க போகுது கபாலீஸ்வரருக்கு, அதை பார்க்காம போயிட்டே அப்படின்னு கேட்ட உடனே அந்த பானை வெடித்து பாருங்க, 12 வயது சிறுமியா வந்தாளாம் அவ. போகும்போது அவ வயசு 7, இது 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப 12 வயது மகளாக வருகிறாள். இப்பவும் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் பெருமானுடைய திருக்கோயிலுக்கு போய் வலம் வரும் பொழுது சம்பந்தருக்கும் அங்கம் பூம்பாவை, அங்கம் பெற்றதால் அவள் அங்கம் பூம்பாவையாக மாறிவிட்டாள். அவளுக்கும் தனி சன்னதி இருக்கும். அங்க பார்த்தீங்கன்னா இளமயில்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பாடல் இருக்கும். இது எதற்கு என்றால், பொதுவாக பெரிய புராணத்தில் எந்த ஒரு பெண்களையும் ரொம்ப வர்ணிக்கிற வேலையெல்லாம் நம்ம சேக்கிழார் பெருமான் பண்ண மாட்டார். ஒரு பெண்ணை மட்டும் பாதம் முதல் கேசம் வரை வர்ணிக்கிறதெல்லாம் தேவையற்ற வேலை. ஏன்னா தொண்டர்களை பற்றிய பெரிய விஷயம் பேசும் இடத்தில் இது அவசியம் இல்லை. ஆனா ஒரு பெண்ணை இப்படி அங்கம் அங்கம் அங்கமாக வர்ணித்திருக்கின்றார் என்றால் அது இந்த பூம்பாவையை பற்றி தான். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் உயிர் பெற்று 12 வயது மங்கையாக வந்த உடனே சிவநேச செட்டியார் சொல்றாராம், உங்களுக்காக வளர்த்த பெண் கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்ப ஞானசம்பந்தருக்கு என்ன வயசு இருக்கும்? 15 15 வயசு இருக்கும். கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு. அந்த வயசுல பணக்கார வரன் வருது. நம்மளாம் நினைச்சிடக்கூடாது ரொம்ப அழகான பொண்ணு இல்லையோ, அதனால்தான் அவன் ரொம்ப அழகா இருக்கானோ சேக்கிழார் சொல்லிட்டார். அந்த சமயத்துல என்ன பண்ணிருக்கணும், sambandar கல்யாணம் பண்ணிருக்கணும். தற்கால ரீதியா யோசிச்சு பாருங்க, ரொம்ப பணக்கார பொண்ணு, அழகான பெண்ணு, வரிஞ்சு வந்து கேட்குறாங்க. 16 வயசு பையன், 12 வயசு பொண்ணு. இதை கேட்கும் பொழுது இந்த சிலப்பதிகாரத்துல இதே வயசு தான் இருக்கும் கண்ணகிக்கும் கோவலனுக்கும். அது மாதிரி இருக்கும் பொழுது அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் இறை பக்தியால் அந்த ஸ்வீட் 16ன்னு சொல்லக்கூடிய வயசிலும் ஒரு மகனுக்கு எந்த அளவு ஒரு சுயக்கட்டுப்பாடு பாருங்க. அழகா சொல்றாராம், நீங்கள் பெற்ற பெண் என்றும் ஆண்டு விட்டாள். இன்னைக்கு வந்திருக்கிற பொண்ணு நான் பெத்த பொண்ணுங்க, நான் அப்பா மாதிரி, நான் எப்படி கணவனாலாம் மாற முடியும்? இந்த அளவு ஒரு 16 வயது வாலிபன் சொல்கின்றான் என்றால் அவனுக்குள் இறைக்கும் அந்த இறை பக்தியானது அவனை அந்த அளவு கடமை உணர்வோடு, அந்த அளவு ஒரு பொறுப்புள்ள மகனாக, எதற்கும் இது வேண்டும் அது வேண்டும் என்று வயதையொற்றிய சிந்தனைகள் அற்றவனாக அவனை மாற வைத்திருக்கிறது. அதுதான் உண்மை. அதனால சொல்லிட்டார், அப்பா இது என்னுடைய பொண்ணுப்பா, இது உங்க பொண்ணு இல்லை, பொண்ணை போய் யாரா கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அதனால இறைவனோடு இறைவனுக்காக அவள் தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணித்து மயிலையில் பலகாலம் வாழ்ந்து அங்கிருக்கும் அடியவர்களுக்கு அந்த அம்மையார் தொண்டு செய்தார் அப்படின்றது அவர்களுடைய சரித்திரம். அப்படி இறைவனுக்கே தன்னை கொடுக்கறதுக்கு பேர் தானே கல்யாணம்ன்றது, உண்மையான கல்யாணம். அப்படியாக பூம்பாவையின் கல்யாணம் நிறைவு பெற்றது. இந்த அருளி செயலை செய்த sambandar பெருமான் சில கோயில்களுக்கு சென்று பதிகம் பாடி அவருடைய சீர்காழிக்கே செல்கின்றார். அங்கிருந்து அவருடைய திருமண ஏற்பாடுகள் தொடங்குகின்றன. அதை பற்றி தொடர்ந்து விமரிசையாக சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.